இந்த உறுதியாக நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி கூட்டணியாக இருக்கும் எங்கள் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெற போகிற அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் தெரியும் தொகுதியில அம்மா அவர்களின் வேட்பாளராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வெற்றி பெற்றவர் அவர் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் புரட்சித் தலைவர் காலத்தில் அம்மா அவர்கள் காலத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருள் தொகுதிகளுக்கு உறுதியாக எங்கள் கூட்டணியில இந்த தொகுதியை அவர்கள்

நாங்கள் தனியாக போட்டியிட்ட பொழுதெல்லாம் எங்களால் வெற்றிபுத்தரை பதிக்க முடியவில்லை ஆனால் இந்த எப்படி தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் துரோகம் செய்த பழனிசாமி ஆட்சிக்கு வரவிடாமல் அன்றைக்கு தடுக்கப்பட்டார் ஆனால் இந்த தேர்தலில் துரோகத்தை முழுவதுமாக வீழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் இனி வருங்காலத்தில் தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்திய அரசியல்ல துரோகத்தை முதலீடாக கொண்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்பதை உணர்த்துகின்ற விதமாக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கின்ற கூட்டணி வீழ்த்தும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்தரை பறிக்கும் வெறுப்பு பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக அவரை முதல்வராக்கிறவங்க அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு செல்வம் வெளியேறிய பிறகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக முடியாமல் போன பிறகு பழனிசாமி சேர்ந்து முடிவெடுத்த போது ஆதரவு அளித்தவர்கள் திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் பழனிசாமி முதல் கூடாது என்று வாக்களித்தவர்கள் பதினோரு பேர் மீண்டும் இவர்களோடு அமைச்சர்களாக சட்டமன்ற தொடர்ந்தார்கள் ஆனால் பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்பதற்காக வாக்களித்த நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பதினெட்டு பேர்களை அவர் துணை புரட்சராக இருந்த என்னை கட்சியை விட்டு நீக்கியதால் அதை கண்டித்து அவர்கள் அன்றைக்கு கவர்னரிடம் முதலமைச்சர் மேலே எங்களுக்கு இல்லை வேறு முதலமைச்சரை மாற்ற வேண்டும் அரசாங்கத்தை கவிழ்க்கல அப்பா கொண்டு வந்த ஆட்சியை கவிழ்க்கல வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க வேண்டும் ஏற்கனவே நாங்கள் வாக்களித்து அவர் முதல்வராக இருக்கிறார் சட்டமன்றத்தில் அப்படின்னு மனு கொடுத்தவங்களை கொஞ்சம் கூட நன்றி உணவு இல்லாமல் அவர்களை பதவியிலிருந்து நீக்கம் செய்தவர் பள்ளிச்சாமி அம்மா அவர்கள் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நீக்கம் செய்தவர் பழனிசாமி அவரை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் வீழ்த்தோம் ஆட்சிக்கு வரவிடாமல் இப்பொழுது அரசியலே அவர் படு வீழ்ச்சி அடைய வேண்டும் எடப்பாடி திமுக இந்த தேர்தலில் படு தோல்வி அடைய வேண்டும் உண்மையான அம்மாவின் கட்சி புரட்சித் புரட்சித்தலைவர்கள அண்ணா திராவிட கழகத்தை தேர்தலுக்கு பிறகு உருவாக்குவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் இதில் விளக்கியில் பேசுகிறது அவர்தான் இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத தரம் சார்ந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக தனது கட்சி தொண்டர்கள் கையிலே மற்றொரு கட்சியின் கொடியை கொடுத்து எல்லோரையும் ஏமாற்ற பார்க்கிறார் என்ன அன்றைக்கி விஜய் அவர்கள் சினிமாவில உச்ச நட்சத்திரமாக அவர் ஜொலித்துக் கொண்டிருந்த பொழுது சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருனா ஏன்னா பழனிசாமியை முதலமைச்சராக இருந்தா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா விஜய் தலைமையில ஆட்சி இருந்தாலும் அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க பழனிசாமி பெரிய லீக்குவா நீவா இல்ல பெரிய புரட்சி தலைவரா இல்ல அம்மாவா முறைகேடு ஊழல் டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் வழக்குகளை மாற்றிக்கொண்டு அவர்கள் தவிர்ப்பது தெரியும் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட ஒரு கொலைக்கு கூட கொள்ளைக்கு கூட அது அம்மாவை விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக பார்வை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அந்த பழனிசாமி ஏய் வந்து முதல்வர் ஆக்குவதற்கு தான் விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஒரு ஊரா சுட்டிட்டு இருக்காரா இன்னைக்கு கடவுள் நடந்த கொடுமையான அந்த பேர சம்பவத்துல தமிழ்நாடே சோகத்தில் ஆழ்ந்திருக்கு ஏதோ நமது உறவினர்களை நண்பர்களை சொந்தங்களை இழந்த மாதிரி குறிப்பாக தாவேக்கா தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏன் தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்துல இப்படி ஒரு விபத்து நடந்து விட்டது என்று அவர்கள் வருத்தப்பட்டு நேரத்தில் இலவு விழுந்த நேரத்தில் இவர் போய் அவர்களை நரித்திரமாக அவர்களை கூட்டணிக்கு விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது தாமே காய இவர் கூட்டத்தில் இவர் தொண்டரை வச்சு பிடிக்க வைத்தது அப்பட்டமாக ஊடகங்கள்ல வெளிவந்தது நாங்க சொல்லல இன்னொன்று உண்மை தெரியுது எடப்பாடி பழனிசாமி நாலு மேலையும் வண்ணமாக அவர் தலைமையில கட்சி அதனால அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில இன்றைக்கு இறங்கி விட்டார் என்பதுதான் உண்மை அதுதானே கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்க என்ன தெரியுது பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் யார் இவங்க கட்சி கொண்டா அதை கூட சரியா தெரிய பாருங்க இவங்க கட்சியுடைய ஷர்ட்டை போட்டுக்கிட்டு பாஜக கடையை இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரையும் ஏமாற்றுகிறார் பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்பு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் விட்டு பாஜக பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றி கொண்ட பழனிசாமி அவர் வாயிலே சொல்றாரு நான் நன்றியோட இருக்கேன் நன்றினா கிலோ எவ்வளவுன்னு கேட்கிற பழனிசாமி அவர்களுக்கு நன்றியா இருப்பேன் என்று கதை விடுகிற பழனிசாமி ஒருவேளை விஜய் இவரோட கூட்டணி வந்தா பாஜக கூட்டணி எழுப்பாரா இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு எதுக்கு வெளியேறினாரு வெளியேறி என்னென்ன பேசினாரு பாஜக ஆட்சி வந்தால் நாட்டுக்கு கெடுதல் பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாதுன்னு பேசினாரு இன்றைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு பிஜேபி கூட்டணியில போய் பச்சோந்தி மாதிரி சேர்ந்திருக்காரு ஏப்ரல் பதினொன்றுக்கு பிறகு பழனிச்சாமி தலைமையில அங்க போய் சேர்ந்த பிறகு அந்த கூட்டணியே இன்றைக்கு போயிருக்கு பழனிச்சாமி முழுவராய எட்டு போல யாருமே தயார இல்ல அமமுக மாத்துல தமிழ்நாட்டு மக்களே அந்த பழனிசாமிக்கு பேசுவதெல்லாம் நீங்க வைத்து கொண்டு பேசி கொண்டு இருக்கீர்கள் பலபுறை பதிவு சொல்லிட்டேங்க நான் பலபுறை பதி கொடுத்தேன் இன்னைக்கு இந்த சில பேர் ஊடகங்கள்ல பேசுவதாக சொன்னார்கள் இப்படி கிமு கிபி மாதிரி கரூருக்கு முன்னே கரூருக்கு பின்னா கரூருக்கு முன்னேக்கா வந்து விஜய் அவர்கள் அவர்தான் முதலமைச்சர் இருந்த மனநிலை மாறி கரூர் அந்த கடுமையான மரணங்களுக்கு பின்பு அவர் அண்ணன் பழனிசாமி மாமேதை பழனிசாமி தான் முதல்வர் அந்த கூட்டணிக்கு வரப்போறாரு சில மேதாவிகள் பழனிசாமியின் ஏஜென்டர்களாக பேசிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது கோலகாலமா ஆடிட்டு இருக்கிறவங்க பாராளுமன்ற பொது தேர்தல் அப்ப போடியை விட்டு வெளியேறிய பழனிசாமியை பற்றி என்ன சொல்கிறார்கள் இவர்கள் இன்னைக்கு காமுன்னு பேசுறவங்க இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு கூட இருந்த பழனிசாமி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட இருக்கா ஓடினாரு இவங்க என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா இல்ல சிலடிவா இவர்கள் எல்லாம் உண்மையாவே பாஜகவின் ஆதரவாளர்களா இல்லை பழனிசாமியின் எடுப்படிகளான கருத்தாக்கத்தை உருவாக்குறாங்க நன்றாக தெரியும் விஜய் அரசியலுக்கு வந்தது தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்கணும் தாமகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னார் அதனால நான் நினைக்கிறேன் பழனிசாமி அந்த மற்றவர்கள் விஜயோட தலைமை என்று அந்த கூட்டணிக்கு செல்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு எடப்பாடி திமுக இடிஎம் கே பலவாகி பலவீனமாக கொண்டிருக்கிறதா இதை காட்டு தர சூறை ஏறி கூடி பிடிக்க கோழி பிடிக்க முடியாம இன்னைக்கு பானை ஏறி வைகுண்டம் போற மாதிரி இன்னைக்கு அவர்கள் கதை வெட்டி கொண்டிருக்கிறார்கள் காமு காப்பீடு ஆனா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின் இதே மாதிரி கைத்தடிகள் இதே மாதிரி ஊடகத்தில் வந்து பொய்செய்திகளை பரப்புவர்கள் அவர்களின் முகமோடி அவர்களின் சாயம் அளித்துவிடும் அவர்கள் புதிய கட்சி அந்த தொண்டர்கள் அங்க உள்ள தலைவர்கள் விஜய் உட்பட அவர்கள் சினிமாவில நீண்ட அனுபவம் இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கமா தொடங்கி வந்தப்ப ஒரு கொடுமையான விபத்து நடந்ததும் அவர்களால் அதை எப்படி சந்திப்பது என்பதை பல மரணங்களை பார்த்தவுடன் அவர்கள் அதிர்ச்சியில குறைந்து போயிட்டார்கள் இப்பொழுதுதான் அவர்கள் செயல்பட தொடங்கி இருக்காங்க பார்க்கணும் இதில் எப்படி செயல்படுறாங்க அதுல எப்படி அவர்கள் கொடூர சம்பவத்தை எதிர்கொள்கிறார்கள் இந்த விபத்தில் அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் சொன்னார் அதாவது குற்ற குற்றச்சாட்டை குற்றத்தை ஒப்புக்கொள்றதில்லை அந்த மீட்டிங் அவங்க நடத்தின மீட்டிங்ல ஒன்று நடக்குது அதை விளக்கமா சொன்ன அந்த சொன்னதுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி இப்ப நாங்க கார்ல வந்துட்டு இருக்கேன் என் கார் டிரைவரோட முப்பத்தி ஐந்து வயதுமா இருக்கிறவர் தான் யாரோ ஒருத்தர் ரோட்ல இருந்து கார்ல அவரா விழுந்தா கூட அதுக்கு டிரைவர் ஓட்டிட்டு வந்தாலும் தார்மீக பொறுப்பு நான் ஏற்கிறேன் அது போல அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பை அவர்கள் ஏற்கனவே ஏன்னா அவர்கள் கூட்டத்தில் நடந்தது அதுக்காக குற்றத்தை ஒற்றுக்கொள்ளணுங்கிறது கிடையாது மேல குற்றச்சாட்டை சொல்லல யாரும் சொல்ல மாட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கமும் அவரை வந்து குறிவைத்து குற்றச்சாட்டு சொல்லல தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சப்போ அதுக்கு எஃப்ஐஆர் போறப்ப ரெண்டு பேரை கைது மற்றபடி யாரையோ அவங்க கைது செய்யல அதனால சொல்ல வருது நீங்க கேட்ட கேள்வி தாவரை காவின் செயல்பாடு கரூர் சம்பவத்தில் எப்படி குறிச்சி இருந்து பாருங்க

வழங்குட்டோ நல்லபடியாக வழங்குட்டோ ஆனால் அவர்களது முதல்வர் வேட்பாளர் பழனிச்சாமியை தோல்ல வச்சுட்டு போறப்ப அந்த பயணம் தேர்தல் பயணம் தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பது அவருக்கு தெரியும் அவருக்கு புரிய ரொம்ப நாள் அரசியல் இருந்தது அதனால் அவர் பயணம் சிறப்பாக இருக்க அவ எனது வாழ்த்து பழனிச்சாமி தோல்ல இருந்து இறங்கி விட்டு நடந்தால் வேகமாக நடக்க முடியும் விஷயம்

குருட்டு அதிர்ஷ்டத்துல தவறுந்து வந்து பதவி பெற்றவர் இன்றைக்கு பொதுச் யார் வேண்டுமானாலும் தொண்டர் வேண்டாமாலும் வரலாம் என்ற விதியையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச் ஏற்பாடு செய்தவர் பதற்ற